எழுச்சியோடு நடைபெறும் தமிழ் தேசிய விடுதலை இயக்கமும் தமிழ் மக்கள் உரிமை முன்னணியும் சேர்ந்து நடத்தும் தமிழ்நாடு பெருவிழாவும் நவம்பர் புரட்சி நாளும் என்ற அரங்க கூட்டத்தின் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற வழக்கறிஞர் சுதா காந்தி அவர்களே, எனக்கு முன்னாலே தொடக்க நிலையில் உரையாற்றியிருக்கிற தோழர் சமந்தா அவர்களே, பின்னாலே சிறந்த கருத்துக்களையும் நவம்பர் புரட்சியை குறித்தான செய்திகளை நம்மோடு பகிர்ந்தளிக்கக்கூடிய தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் தியாக அவர்களே, இந்த கூட்டத்திலே செறிவாக கலந்து கொண்டிருக்கிற அருமை தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ்நாடு பொதுவுடைமை இயக்கத்தின் சார்பில் மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய அரங்க கூட்டத்தின் கருப்பொருள் தமிழ்நாடு என்று நம்முடைய நாம் வாழும் நிலப்பரப்புக்கு பெயர் சூட்டப்பட்ட நாளை அது குறித்ததான சிந்தனைகளை, கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பும் இந்த தொழிற்சங்க அரங்கில் நடைபெறுவது என்பது ஒரு புத்துணர்வை, போராட்ட உணர்வை, ஒரு எழுச்சியை வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வாக நான் அதை பார்க்கிறேன். நான் சார்ந்திருக்கிற தமிழ்நாடு பொதுவுடைமை இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தோழரா பத்மநாபன் அவர்கள் காலையில் இந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்ள வந்திருக்கிறேன் என்ற செய்தியை சொன்ன பின்பு அவர் கடந்த காலங்களில் இந்த தொழிற்சங்க தொழிலாளர்கள் நடத்திய போராட்டங்களை குறித்ததான கலந்துரையாடலை, செய்திகளை என்னோடு பகிர்ந்து கொண்டார். இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற முதல்வருடைய தகப்பனார் அவர்கள் இந்த தொழிலாளர்கள் நடத்திய போராட்டத்தை, டயர் என்பது பாட்டாளி மக்களுக்கு உணவுப் பொருளை கொண்டு சேர்க்கக்கூடிய மிக அத்தியாவசியமான ஒரு தொழில், அதை வேலை மறுப்பு செய்வது என்பது மிகப்பெரிய குற்றம். உடனடியாக இந்த வேலையை அவர்கள் விட்டுவிட்டு வேலைக்கு செல்ல வேண்டும் என்கிற செய்தியை அன்றைக்கு முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள் சொன்ன என்ற தகவலை அதற்கு எதிராக இந்த தொழிற்சங்க தோழர்கள் செம்மாந்த நிலையில் போராடி அதற்கு அன்றைக்கு நான் வகுத்த சிஐடியுடைய சங்கத்தின் சார்பில் நான் அவர்களுக்கு சென்று அவர்களை வாழ்த்தின நினைவுகளை என்னோடு பகிர்ந்து கொண்டார். அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலும் அந்த செய்திகளை நான் படித்திருக்கிறேன். இந்த செய்திகளுக்குள்தான் இந்த அரங்க கூட்டம் இந்த நிகழ்வை நடத்துகிற பொழுது ஒரு புத்துணர்வு எழுச்சியாக நாம் இயல்பாகவே அடைய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஆனால் அதனுடைய கருப்பொருளாக இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு பெருவிழா என்பது இன்றைக்கு வாய் சவுடால் பேசி நம்முடைய இளைய தலைமுறைகளை ஒரு புத்துணர்ச்சி அல்லது ஒரு பெரிய எழுச்சிமிக்கு தலைவர் என்ற போர்வையில் தமிழ்நாடு அமைந்த இந்த நாளை கொண்டாடுகிற பல்வேறு கூட்டங்களை நாம் கண்டிருக்கிறோம். இன்றும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த கூட்டங்களை நாம் கவனித்திருக்கிறோம். அந்த நிகழ்வினுடைய கருப்பொருளாக இருக்கக்கூடிய இந்த நாள், இதற்கு இந்த மண்ணில் போராடி ஈகம் செய்திருக்கக்கூடிய தோழர்கள் அவர்களுடைய சிந்தனையில், அவருடைய நினைவுகளில், அவருடைய போராட்ட லட்சியத்தில் அவர்களுக்கு இருந்த நேர்மை, ஏன் இந்த நாள் நமக்கு வேண்டும், ஏன் இந்த உரிமை நமக்கு வேண்டும், அதன்பால் நாம் எப்படி இதற்கான ஈகத்தை செய்திடல் வேண்டும் என்கின்ற சிந்தனைக்குள் அவர்கள் கொண்டிருந்த நேர்மையும் உறுதியும் லட்சிய நோக்கும் இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிற தமிழ்நாடை பற்றி வரையறுத்து கொண்டிருக்கிற தமிழ்நாடை வர வேண்டும் என்று இந்த பெயர் சூட்டப்பட வேண்டும் என்று நாங்கள் தான் முதலில் குரல் கொடுத்தோம், நாங்கள் தான் அதை உருவாக்கினோம், எங்களால் தான் அது நடந்தது என்று மார்தட்டி புகழ்பாடுகிற இவர்கள் இந்த மண்ணுக்குரிய இந்த இனத்திற்குரிய உரிமைகள் என்பது நான் சொல்வது இனத்தின் மட்டுமல்ல, அதில் இருக்கக்கூடிய சமூக அங்கங்களாக உழைக்கும் மக்கள், பாட்டாளி, விவசாயி, வேளாண்மை மட்டுமல்ல, வணிகன், கனிம வளம், நம்முடைய நிலப்பரப்பு என்ற எல்லாவற்றிலும் அவர்களுடைய கடந்த கால வரலாற்றை நம்முடைய இளைய தலைமுறைகள் தெரிந்திருக்கிறதா?
அந்த புரிதலுக்குள் அவர்களுடைய பயணம் இருக்கிறதா? இங்கே அமர்ந்திருக்கவர்களுடைய நண்பர்களும் இருக்கலாம், அவருடைய சகோதரர்களும் இருக்கலாம், அவருடைய பிள்ளைகளும் கூட நாம் பேசுகிற இந்த தலைவர்களை பார்த்து மயங்கி போய் நிற்கக்கூடிய ஒரு பேரவலம் நம்முடைய இனத்திற்கு வந்திருக்கிறது என்கிற ஒரு ஆபத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கட்சிகள் உருவாகிறது, இயக்கங்கள் உருவாகிறது. எதனை அமைப்பில் வந்தாலும் சரி, அது சாதியாக இருக்கட்டும், லட்சியமாக இருக்கட்டும், பொது உடைமையாக இருக்கட்டும், எந்த இயக்கங்களாக இருக்கட்டும், அவைகள் எங்கே தொடங்குகிறது, எந்த கருப்பொருளில் தொடங்குகிறது, எதை இலக்காக அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள், எந்த வரையறுப்பும் இல்லாத ஒரு மந்தை கூட்டத்தை உருவாக்குற பேரவலத்தில் நாம் கடந்து வந்திருக்கிறோம். அவர்கள் நமக்கு முன்னால் ஈகம் செய்து, நமக்கு முன்னால் இந்த மண்ணில் போராடி நம்முடைய உரிமைகளை பெற்று தந்திருக்கிற நம்முடைய இனத்தோழர்களுக்கு, நம்முடைய வழிகாட்டுதலுக்கு அதை பாதுகாக்கிற பக்குவமும் திராணியும் தெம்பும் நம்முடைய இளைய தலைமுறைக்கு இருக்கிறதா என்கிற கேள்வியை இந்த நாளில் நாம் நினைவு கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். வெள்ளக்காரனுடைய ஆட்சியில் இருக்கிற பல்வேறு தேசிய இனங்களை ஒன்றுபடுத்தி நாடு விடுதலை என்கிற ஒட்டுமொத்த ஒரே பார்வையில் கொண்டு வந்து பல்வேறு மாகாணங்களையும் தேசிய இனங்களையும் ஒன்றிணைத்து இந்தியாவை கட்டமைத்து விடுதலை கோருகிற காலங்களில் அரசமைப்பு சட்டத்தை நிலவுகிற அந்த பொறுப்புக்குள் இருக்கிறவர்களை நாம் மிக உலகத்திலேயே மிக சிறந்த ஜனநாயகவாதியாக கருதுகிறோமே. ஜவஹர்லால் நேரு அன்றைக்கே இந்த மாநில உரிமைகளை, மக்களுடைய தேசிய இனத்தின் உரிமைகளை சூறையாடுவதற்கும் சுரண்டுவதற்கும் பொதுப்பட்டியல் என்கிற ஒரு பட்டியலை உருவாக்கி அதில் பெரும்பான்மை அதிகாரத்தை மாநில அரசு வைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை செய்து கவர்னர் வேண்டாம் என்று சொன்ன நபர்களை தனியே அழைத்து அவர்களுக்கு சில அறிவுரைகளை சொல்லி அதிலே பெரும்பான்மையை கொண்டு வந்து அன்றைக்கே பிரிவினைவாதத்தை தனக்கு சாதகமான குழு குழு கூட்டத்தை கூட்டுகிற போக்கை நாம் நம்பி கருதி கொண்டிருக்கிற நேரு செய்தார் என்கிற வரலாற்று புரிதலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு ஒவ்வொன்றாக நாம் இழந்திருக்கிறோம். நம்மை ஆளுகிற மக்கள் இந்த உரிமைகளை நாம் கேட்டோம் என்று சொன்னால், நம்மளை ஆள்கொண்டிருக்கிற அது எந்த திராவிட கட்சிகளாக இருந்தாலும் மற்ற மாநிலங்களை விட தமிழகத்திற்கு பெரிய பேர் இருக்கிறது, மற்ற மாநிலங்களை விட இங்குதான் சிறந்திருக்கிறது என்கிற புள்ளி விவரத்தை சொல்கிறார்கள். நாம் கேட்கிறோம், இது இந்த மண் எப்போது குறைந்திருந்தது என்று உங்களால் சொல்ல முடியுமா? அதை சொல்ல வக்கத்து போய் அரிசி விலை இங்கே ஏறி இருக்கிறது என்று கலைஞர் ஆட்சி காலத்தில் கேட்டால் அது மகாராஷ்டிராவை விட தமிழகத்தில் குறைந்ததுதான் என்பார். பயணப்படி பஸ் பயணத்தில் வந்து டிக்கெட் இருக்குது, போல வேற ஏறி போய்விட்டு என்று நாம் சொன்னோம் என்றால் இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் அது குறைவாக விட இங்கே குறைவாக இருக்கிறது. இது சமன்படுத்துகிற போக்கு. யாரு யாருக்கு யாரு, யாரோடு யாரு என்கிற இந்த புரிதலுக்குள் நாம் இல்லாத போது முழுமையாக நம்மளை மந்தைகளாக மாற்றுகிறவர்கள் ஒவ்வொரு நாளும் லாவணி கச்சேரி. நாம் கேட்கிறோம், எந்த இடத்திலாவது, எந்த செய்திகளிலாவது, எந்த போராட்டங்களிலாவது, இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிற எந்த அரசியல் கட்சியாவது ஆக்கப்பூர்வமான தமிழ் இனத்தினுடைய பிரச்சனைகளில் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை முன்வைத்து, லட்சியங்களை முன்வைத்து அது முடிவுக்கும் வருவரை காத்திருந்து போராட்டம் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறார்களா? அதற்கு நம் தலைமுறை தயாராக இருக்கிறதா என்றால் முழுமையாக நம்மை ஒரு மந்தைகளாக மாற்றுகிற பேர் அவலத்தை வருகிற தலைமுறைக்கு நம்முடைய வழிகாட்டிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் இழந்திருக்கிறோம், இழந்திருக்கிறோம், எல்லாவற்றையும் இழந்திருக்கிறோம். மிக தெளிவாக நாம் நம்முடைய தேசிய இனத்தினுடைய பழந்தமிழர் தொண்டை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். தொல்காப்பியர் காலத்திலிருந்து 5000 6000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து நம்முடைய இனத்திற்கான பெயரும் நமக்கான புகழும் நம்முடைய அறவாழ்வும் மிக பெரிது மிக பெரிது என்று இனப்பெருமை பேசிக் கொண்டிருக்கிறோம். நாம் அதை மறுக்கவில்லை. ஆனால் அதே இனத்தில்தான் இன்றும் இன்றும் நல்லா படிக்க முடியவில்லை, அவன் கையையும் காலையும் வெட்டுகிறானே, இந்த பேரவலத்தை யார் பேசியது? இதையே நீங்கள் சொல்ல மறுக்கிறீர்கள். இந்த சுரண்டலுக்கு யார் காரணம்? இந்த கொடுமைக்கு யார் காரணம்? 4 நாட்களுக்கு முன்னால கபிஸ்தலத்திலும் பாபநாசத்திலும் விட்டு விட்டு வெட்டுறானே, எப்படி வெட்டுறான்? இந்த இனத்தில் தானே. இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக, இந்த ஆணவ திமிருக்கு எதிராக நீங்கள் தேசிய இனத்தில் மிகப்பெரிய லட்சியமாக பெரிய பெரிய சிந்தனைகளை உள்வாங்கிக் கொண்டு பெருசுவாக பேத்தி கிழித்து கொண்டு இருக்கிறீர்களே, உங்களுக்கு என்ன இதற்கு பதில் இருக்கிறது? இந்த இனம்தானே. அந்த இனத்தில் தான் நானும் பேசுகிறேன். எனக்கு ஒன்றும் இந்த இனத்தை காட்டிக் கொடுக்குதோ அல்லது இனத்தை கிழித்து எழுதுதோ அதற்கான வசைப்பாடுவது என்னுடைய நோக்கம் அல்ல. எனக்கும் அந்த செம்பாந்தம் இருக்கிறது. நான் தொல்காப்பியன் வழி, வள்ளுவன் வழிதான் என்று பெருமை கொள்கிறேன். ஆனால் என் சீரழிவையும் நான் என்னுடன் கொடுக்கிற சக தோழனை, என்னுடைய நண்பர், என்னுடைய மொழி பேசக்கூடிய என்னுடைய தொண்டை, என்னுடைய சக தோழனை மனிதனாக பார்க்கக்கூடிய சிந்தனை எனக்கு இல்லாத போது நான் இனப்பெருமை பேசி எந்த இதற்கு என்ன லாபம்? 5000 ஏக்கர் வைத்திருக்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இந்த மண்ணில் இருக்கிறான். 5 கோடி இல்ல 50 கோடிகளை ஏமாற்றி விட்டு போன இந்த மண்ணில் தான் ஒரு வணிகனும் இருக்கிறான். இன்று வரை குடிமனைக்கு பட்டா கேட்டு போறக்கூடிய பேரளவத்தில் இந்த மண்ணின் மக்கள் இருக்கிறானே, அவனை பற்றி நீங்கள் எப்போது பேசுவீர்கள்? யாருக்காக? யாருக்காக இந்த சுதந்திர தமிழ்நாடு? யாருக்கானது? பெரும்பான்மை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற உங்களைத்தான் கேட்கிறேன். நீங்கள் கொள்ளும் உழைக்கும் மக்கள் பெரும்பான்மையா? இல்லை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த பெரும் நிலக்கிறார்களும் இவர்களும் பெரும்பான்மையா? யார் பக்கம் இருக்கிறது? இதை யார் சொல்லுவது? புதிதாய் வந்தவரையும் கேட்கிறேன், பேசிக் கொண்டிருப்பவர்களும் கேட்கிறேன். நான் வந்தால் ஒரே நொடியில் மாற்றி தூக்கி எறிந்து விடுகிறேன் என்ற வரையும் நான் கேட்கிறேன். உனக்கு என்ன சட்டம் இருக்கிறது? உன்னால் என்ன செய்ய முடியும்? நாளைக்கு உன் வீட்டுக்கு ஐடு போயிடுவான், ஐட்டு வரதான் போகுது. அப்போதுதான் உன் யோக்கியதை தெரியும். கெட்டிக்காரன் முளைப்பில் 8 நாள் தெரியும் என்று சொல்வார்கள். தமிழில் ஒரு பழமொழி உண்டு. எவ்வளவு பெரிய கெட்டிக்காரன்னு 8 நாள் பார்க்க வேண்டியதில்லை, 8 பார்த்தா தெரியும் யோக்கியதை என்னன்னு. எனவே புதிதாய் புதிதாய் அமைப்புகள் தோன்றுகின்றன, புதிதாய் புதிதாய் கட்சிகள் தோன்றுகின்றன. காரணம் புரிந்து கொள்ளுங்கள் தோழர்களே, அவர்களுக்கு அவருடைய பின்னணி என்பது குற்ற பின்னணியாக இருக்கும். ஏதோ ஒன்றுக்காக தன் பின்னால் மக்கள் சக்திகளை உருவாக்க வேண்டும், வைத்துக் கொண்டால்தான் நாம் தப்பி பிழைத்துக் கொண்டு நாம் இந்த மண்ணில் வாழ முடியும் என்கிற சூட்சுமத்துக்குள் தான் இருக்கிறார்கள். இந்த சூழ்ச்சிக்குள் நம்முடைய இளைய தலைமுறை விழுந்துவிடக்கூடாது. நாம் சிறிய அமைப்பு தான், நாம் இங்கே ஒரு சிறிய நபர்கள் தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். நான் பேசுகிற இந்த செய்திகளை கேட்கிறவர்களும் ஒரு 100க்குள்ள தான் இருக்கிறோம். ஆனால் இந்த நெருப்பு பற்றி எரிய வேண்டும். நாம் மண்ணை, நம்முடைய மக்களை, நம்முடைய உரிமைகளை, நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வாய்ப்புகளை நாம் எப்படி பாதுகாக்கப் போகிறோம்? அதற்கு நமக்கு முன்னால் இருக்கிற லட்சிய கொள்கை என்ன, யார் வழிகாட்டுகிறார்கள் என்ற இலக்கை தீர்மானிக்க வேண்டிய இடத்தில், நம்முடைய சந்ததிக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்தில் பொறுப்பும் கடமையும் தமிழ் மக்களுக்கு இருப்பதாக உணர்கிறோம். நான் வரலாற்றையும் புள்ளி விவரங்களையும் எடுத்து வைத்து புகழ்ந்து பாடுவதற்கு வரவில்லை. என் மனதிற்கு பட்ட இந்த லட்சியத்திற்குள், இந்த கருத்திற்குள் நம் மக்களை எப்படி வழிநடத்த வேண்டும் என்கிற அந்த பொது நோக்கமும் இந்த மக்களின் மீது இருக்கிற கரிசனமும் கடையுமாக நான் கருதுவது, இந்த மண்ணை, இந்த மக்களை, இந்த உரிமையை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாம் நம்முடைய மக்களிடத்தில் இருக்கிற இழிவுகளை நோக்கி இன உரிமையை பாதுகாப்பதற்கு நாம் ஒன்று திரள வேண்டும். அதற்கு லட்சியமும் கொள்கையும் கொண்டவர்களை, அதற்கு யோக்கியமானவர்களை, தகுதியானவர்களை அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடிய அறிவாற்றலும் அற சிந்தனையும் தமிழ் மக்களுக்கு வேண்டும். அதுவே இந்நாளில் நம்முடைய கருத்துக்கு முன்னதாக வைத்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.